வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸ்திரவாசரம் சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை இன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஷஷ்டியாம், ஷஷ்டி திதி எட்டு நாழிகை இருபத்தி ஆறு வினாடி, காலை ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம், சப்தமி திதி. இன்றைய சார்த்த திதியானது சப்தம்யாம், சப்தமி திதி. இந்த பிரபஞ்சம் முழு முழுவதுமே, உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிரே சப்தம்யாம் சப்தமி திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாதம் சுக்லபட்ச வளர்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சப் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொருவர் குடும்பத்திலும் இறந்தவர்கள் அந்த இறந்த தினத்திலேயே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்ட உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசனமானது ஸ்திரவாசனை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இருபத்தி மூன்று நாழிகை ஐம்பத்தி இரண்டு வினாடி, பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சரபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே கார்த்திகை மாதத்தில் சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான இன் பின் விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆணித்தரமான உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது காலை முதல் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது சம்பக சஷ்டி, சுப்பிரமணிய சஷ்டி. இன்றைய ராகுகாலமானது காலை ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. நல்ல நேரமானது என்ற காலை ஏழு மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் எட்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை குருஹோரை. காலை பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். இன்றைய சந்திராஷ்டமம் புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பின்னிரவு மூன்று மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு மூன்று மணி பதினாறு நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.